எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வேலை இருக்க பைமே சேனல்ல தொடர்ந்து நம்ம பதிவுகளை எதை பற்றி பார்க்க போறோம்னா, வருவதை முன்கூட்டியே சொல்லக்கூடிய சிவன்மலை ஆண்டவனின் வாக்குதாங்க. நீ வருகின்ற காலங்களில் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட சூழ்நிலை அமைய போகுது, கிரகநிலை மாற்றத்தால் என்ன விதமான விஷயங்கள் நற்பலன்களாக அமைய போகுது, எந்தெந்த விஷயங்களை நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும், இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. 12 ராசிக்கும் ஒரு நல்ல விதமான மாற்றத்தை ஏற்படுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் முறையாக நீங்கள் வேல் இருக்க பைமை சேனலை பார்க்குறீங்களாங்க இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதத்தில் மேஷ ராசிக்கு எப்படி அமைய போகுதுன்னு இந்த பதிவில் தொடர்ந்து நாம் பார்க்க போகிறோம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம். கிரகநிலை பார்த்தீங்கன்னா ராசியில் சுக்கிரனும் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியனுமே, புதன் தைரிய ஸ்தானத்தில் குருவும், சுகஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் கேதுன்னு, லாபஸ்தானத்தில் சனி ராகுன்னு வலம் வர போகிறாங்க. எந்த காரியத்தை எப்படி செய்து முடிக்கணும் மனதுக்குள்ள திட்டம் போட்டு ரகசியமாக செய்து முடிக்கக்கூடிய மேஷராசி நண்பர்களே, இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பணவரத்து அதிகமாகி பொருளாதார நிலை உங்களுக்கு ஓங்க போகுதுங்க. முயற்சிகள் சாதகமான பலன் தரப்போகுது. சுதந்திர எண்ணம் உங்களுக்கு உண்டாக போகுதுங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவங்களுக்கு தங்களுடைய வியாபாரம் தொடர்பாக பயணம் செல்ல நேரிடலாம். போட்டிகள் விலக ஆரம்பிக்கும். வாடிக்கையாளர்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லாமல் அனுசரித்து செல்வது இந்த காலத்தில் உங்களுக்கு நன்மை தருங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு முன்னேற்றம் உண்டாக போகுதுங்க. குடும்பத்தில் இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்க போகுது. உடல் ஆரோக்கியம் பெறுங்க. வார்த்தைகளை நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்கக்கூடிய காலமாக இருக்குது. இதனால் கருத்து வேற்றுமையில் ஏற்படாமல் நீங்கள் தடுக்கலாங்க. வாழ்க்கை துணையில் நலனின் அக்கறை காண்பீங்க. பெண்களுக்கு பணவரத்து அதிகமாகி பொருளாதாரம் ஓங்க போகுது. ரிஷபராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதங்களில் ரோகிணி, மிருகசீரிஷம் 1, 2ஆம் பாதங்கள்ங்க. கிரகநிலை வந்து ராசியில சூரியனுமே புதன் தன வாக்கு குடும்பஸ்தானத்துல குருன்னு, தைரிய வீரிய ஸ்தானத்துல சந்திரன் செவ்வாய், சுகஸ்தானத்துல கேது, தொழில் வியாபார ஸ்தானத்துல சனி ராகு, அயன சயன போகஸ்தானத்துல சுக்கிரன் வலம் வராரு. திறமையாக எந்த ஒரு நற்காரியத்தையுமே செய்து பாராட்டு மதிப்பும் பெறக்கூடிய ரிஷபராசினர் நீங்க தாங்க. நீங்க நேரத்தை மதிப்பை அறிந்துவீங்க. இதை மாதம் திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக முடியும். உணர்ச்சி வசப்படாம நிதானமாக எதையும் செய்வது நல்லதுங்க. எதிலோ எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவுமே நல்லது. அதிக முயற்சி செய்ய வேண்டி இருக்குது. பயணங்கள் ஏற்படலாங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுங்க.
நல்லவர் கெட்டவர் பாராம எல்லோரிடமும் நட்பாக பழகக்கூடியவங்க நீங்க தாங்க. அரசியல்வாதிகள் தங்கள் சார்ந்துள்ள கட்சி தொண்டர்களுக்கு நெருங்கியவர்களுக்கோ மிகப்பெரிய உதவிகள் செய்து பாராட்ட பெறுவீங்க. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில நல்ல முன்னேற்றம் உண்டாகக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. நல்லா படிக்கக்கூடிய காலமும் இதுதாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லவர் கெட்டவர்னு பாராம எல்லோரிடமும் நாசுக்காக நடந்து கொண்டு அவர்களையே நன்கு பயன்படுத்தி காரிய வெற்றி பெறக்கூடியவங்க நீங்க தாங்க. முடிவெடுப்பதில் விவேகமாக இருப்பீங்க. இந்த மாத குழப்பங்கள் நீங்கி மனதில் உங்களுக்கு தெளிவு உண்டாகுங்க. முயற்சிகளால் எதிர்பார்த்த பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்து வெற்றி பெறுங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு இடமாற்றம் உண்டாகும். உழைப்பு அதிகரிக்க கூடுங்க. குடும்பத்தில் இருப்பவங்களுக்கு வீண் பேச்சால் மன வருத்தம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்க வீண் பிரச்சனைகளை தலையிடாமல் ஒதுங்கிக் கொள்வது நல்லதுங்க. கலைத்துறையினருக்கு காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் கிடைக்க போகுது. எதிர்பாராத செலவு உண்டாகும். சொத்து மனை சம்பந்தமான காரியங்களை தடை தாமதமாகுங்க. எதிர்பார்த்திருக்கக்கூடிய பழகு கவனம் தேங்குங்க. மனதில் தெம்பு உண்டாக போகுது. மகிழ்ச்சி அதிகரிக்க கூடுங்க. மாணவர்களுக்கு முயற்சிகளை எதிர்பார்த்த பலன் கிடைப்பதை சற்று தாமதம் ஏற்படுங்க. ராசியில அடுத்த ராசியாக வரக்கூடிய கடகராசி நண்பர்களே, இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீண் செலவுகள் குறையும். எந்த ஒரு வேலையும் செய்து முடிப்பதில் இருந்த தடை தாமதம் நீங்க போகுதுங்க. வீண் வியாபாரங்களை தலையிடுவதை மற்றவங்களுக்கு வாதாடுவதையும் தவிர்ப்பது நல்லதுங்க. வருமானம் கை கூட போகுது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவங்களுக்கு புதிய ஆர்டர்கள் பெறுவதில் இருந்த தாமதம் நீங்குங்க. வரவு இருந்த போதிலும் அதற்கேற்ப செலவும் இருக்க போகுது. குடும்பத்தில் இருப்பவங்களுக்கு அனுசரித்து செல்வது நல்லதுங்க. வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்தை கவனம் செலுத்துங்க. கலைத்துறையினருக்கு முயற்சிகள் சாதகமான பலன் தரும். பணவரத்து அதிகரிக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. அரசியல் துறையில இருப்பவங்களுக்கு மேலிடம் நீங்க சொல்வதை கேட்டு நடக்கலைன்னு சற்று மன வருத்தம் ஏற்படுங்க. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களின் உதவியுடன் பாடங்களின் சந்தேகங்களை நீங்கி தெளிவாக படிப்பது நல்லதுங்க. ராசியில அடுத்த ராசியாக வரக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, வாழ்க்கையில உயர்ந்த இடத்தை அடைய வேணும்னு லட்சியத்தோடு இருக்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. எதிலும் முதலாவதாக இருப்பீங்க. இந்த மாதம் வேகத்தை விட்டு விவேகமாக செயல்படுவது உங்களுக்கான வெற்றியை தேடித்தருங்க. பணவரத்து எதிர்பார்த்தது போல இருக்கும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்து வெற்றி பெறுவீங்க. மற்றவர்களிடம் உங்க கருத்துக்களை கூறும்போது தவறாக அதை புரிந்து கொள்வாங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டி அகல போகுதுங்க. எதிர்பார்த்த அளவு வியாபாரத்தில் லாபமும் கிடைக்க போகுது. குடும்பத்துல இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்க போகுது. கணவன் மனைவியிடையே பார்த்தீங்கன்னா மனஸ்தாபங்கள் அகலக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. கவனமாக எதையும் பேசுவது நல்லதுங்க. பிள்ளைகளுடன் அன்பு பேசுவது நல்லதுங்க.
கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்தவரிடம் பழகும்போது கவனம் தேவைங்க. நண்பர் மூலம் வீண் அலைச்சலை குறைய போகுது. நேரம் தவறி உணவு உண்ண வேண்டாங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் கூறுவதை கவனமாக கேட்டு அதன்படி படிப்பது ரொம்பவுமே நல்லதுங்க. ராசியில அடுத்த ராசியாக வரக்கூடிய கன்னி ராசி நண்பர்களே, உங்களுக்கு இது வரைக்குமே இருந்த பகை விலகி எதிலும் நீங்க வெற்றி பெறுவீங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுது. தகராறுகள் வழக்குகளை சாதகமான சூழ்நிலை ஏற்படும் போகுது. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சல் குறைய போகுதுங்க. எடுத்த காரியத்தை நீங்கள் வெற்றியுடன் செய்து முடிப்பீங்க. கன்னிராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு உத்தியோகக்காரர்களோ அலுவலகத்தில் சக ஊழியர்களே தங்களுடைய வேலையை பகிர்ந்து கொண்டு தங்களினுடைய பேரன்பை பெறுவாங்க. குடும்பமாக பழகுவாங்க. வியாபாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா வியாபாரம் செய்யும் இளைஞர்களுக்கு அடிக்கடி குறுகிய தூர பயணங்கள் மேற்கொள்வீங்க. முதல்ல செலவுகள் அதிகமாக இருந்தாலுமே தங்களுக்கு இனி வருங்காலத்தில் அது ஒரு அடித்தளமாக அமைய போகுது. குடும்ப தலைவிகளுக்கு பலகால கற்பனை செய்து வைத்து கொண்டிருந்த வீடு கட்டக்கூடிய பணி நிறைவேற போகுது. குடும்ப தலைவி தங்களுடைய கணவருடைய அன்பை பரிபூரணமாக பெற்று மன மகிழ்வு பெறுவீங்க. கலைஞர்களுக்கு பல காலமாக தங்கள் பட வாய்ப்புக்காக அழைத்து திரிந்திருப்பீங்க. அதன் வெளிப்பாடு தங்களுக்கு நல்ல கதாபாத்திரம் கிடைக்க போகுது. மாணவ மாணவிகள் தங்களது சக மாணவர்களுடன் இணக்கமாக செல்வது நல்லதுங்க. தேவையற்ற வாக்குவாதத்தில் கலந்து கொள்ளாதீங்க. விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் எப்படி அமைய போகுதுன்னா, ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய கோபப்படாதீங்க. கோபப்பட்டால் தங்களுடைய உடல் நலம்தான் கெட போகுது. குடும்ப தலைவிகளுக்கு பார்த்தீங்கன்னா செலவு செய்யும் போதே தங்கள் கவனமாக அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்துக்கோங்க. உங்கள் மதிப்பு உயரப்போகுது. குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் சில விவசாயங்கள் தலையிடாமல் இருப்பது நல்லதுங்க. மாணவர்களுக்கு அடுத்தடுத்த பாடப்பகுதியை சீக்கிரம் ஆசிரியர் முடிக்க இருப்பதால் தங்கள் அன்றைய பாடங்களை அன்றையே ஒரு முறையாவது படித்திடுவது நல்லதுங்க. பயிர்வருக்கு செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் பாதத்தில் மிளகு வைத்து வழிபடுவது நல்ல பலன்களை ஏற்படுத்துங்க. துலாம் ராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் வெளிநாட்டு செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. தங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி செய்ய அதிகமான ஆர்டர்கள் கிடைக்க போகுதுங்க. குறித்த நேரத்தில் தங்கள் அனுப்பி வைத்திடுங்க. குடும்ப தலைவிகளுக்கு பார்த்தீங்கன்னா சுய உதவி குழுவில் இணைந்து விடுவீங்க. அதில் புதிய சலுகைகளும் பெறுவீங்க. வீட்டில் கலை பொருட்களை இந்த மாதம் வாங்கி சேர்ப்பீங்க. மாணவர்களுக்கு எப்போதும் பார்த்தீங்கன்னா தங்கள் எதிர்பார்த்திடம் அதிக நெருக்கமாக பழக வேண்டாம். தங்களை பாதிக்க கூடுங்க. தங்கள் எதிர்கால இலக்கை மட்டும் கவனத்தில் செலுத்துக்குங்க. பரிகாரமாக நீங்கள் லட்சுமி நரசிம்மரை துளசி மாலை சாற்றி வழிபடுவது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒரு நல்ல சூழ்நிலை உருவாக போகுதுங்க. அடகு வைத்த தங்கம், கணவருக்கு தந்த கடனை இந்த மாதத்தில் ஒரு பகுதி அடைத்து விடுவீங்க. ஒரு சில நகைகளை மீட்க போகிறீங்க. கலைஞர்களுக்கு அடுத்த நிலை என்ற அளவிற்கு சம்பளம் கிடைக்க போது. ஒரு சிலருக்கு கதாநாயக வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. மகர ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் நல்ல வேலை பார்க்கும் சக ஊழியர்களிடம் சட்டென்று சினத்தை காட்டாமல் இருப்பது நல்லதுங்க. வியாபாரிகள் தங்கள் செல்லும் ஊர்களில் தங்கள் கவனக்குறைவாக இராம தங்கள் உடைமைகளை பாதுகாப்புடன் எடுத்து செல்லுங்க. மீன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல குடும்ப தலைவிகளுக்கு வீட்டுக்கு தேவையான சமையலறை பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. தம்பதிகளிடையே ஒற்றுமை பலப்பட போகுதுங்க. ஒரு சிலருக்கு ஒன்றை பின் ஒன்றாக அடுத்தடுத்த வாய்ப்புகள் கிடைக்க போகுது. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களிடம் தங்கள் சந்தேகங்களை கேட்க வைக்கப்பட வேண்டாம். அன்றைய சந்தேகத்தை தீர்த்து கொள்வது நல்லதுங்க. அதிக மதிப்பெண்களை பெற இது உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. இந்த பதிவில் 12 ராசிக்காரர்களுக்கும் இனி வருகின்ற காலங்களை எப்படி அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.